அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலும், அதாவது சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்று மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், தனுசு, மீனம் ராசிகளில் இருந்தாலும், சந்திரனுக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் இருந்தாலும், அதாவது 1, 5, 9ஆம் இடத்தில், அல்லது சுக்கிரன் அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் இருந்தாலும், சந்திரன் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் இருந்தாலும், அந்த ஜாதகர் அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தோற்றத்தையும் உடையவர். வெளிநாடு சென்று தொழில் செய்பவர் மற்றும் வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு அதிகம் உண்டு. சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்ற நபர்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடைபெறும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இவர்கள் உறவுகள், நண்பர்கள் மத்தியில் புகழ் பெற்று இருப்பார்கள். மீடியா துறையில் பிரபலமாக, அதே சமயத்தில் அடுத்தவருக்கு உதவுபவராகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர் பள்ளிகளில் படிக்கும் போதும் கல்லூரியில் படிக்கும் போதும் வேலை செய்யும் இடத்திலும் இவருக்கு என்ற ஒரு ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இவரிடம் பேசுவதற்கும் பார்ப்பதற்குமே என்று ஒரு கூட்டம் இருக்கும். இவர்கள் வயதில் மூத்த ஆண் பெண் இருவரிடமும் கவனமாக இருக்க வேண்டும். நேர்த்தியான உடைகளை அணிபவர் இவர்கள். வாசனை திரவியங்களை அதிகம் உபயோகிப்பவர்கள் இவர்கள். தன்னை மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். எங்கு சென்றாலும் இவருக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ள நபர்களுக்கு செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், புணர்ப்பு தோஷம் இல்லாமல் இருந்தால் திருமணம் சீக்கிரம் நடைபெறும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.